அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். அழகான அவள் விழிகளில். தேவி, நான் லைக் பண்ணது உன்னைத்தான். உன்கிட்ட என்னை ஒப்படைச்சிருக்கேங்கிற ஒரே காரணத்துக்காக யாருக்கு வேணாலும் நீ என்னை கைமாத்தி விட முடியாது. தேவிகா காயப்பட்டவள் போலானாள். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, நான் அப்படி தாழ்வா உங்களை நினைக்கல. உங்களை உயர்வா நினைக்கிறதுனால தான் இப்படி கேட்டேன். அவன் சற்று நேரம் மௌனம் சாதித்தான். நேர்ல பேசலாங்க என்றாள். பாஸ்கரும் ஆஸ்பத்திரிக்கு வந்தான். கடற்கரைக்கு தேவிகாவை அழைத்து போனான். தனிமை கிடைத்த அந்த நேரத்தில் தெளிவாக பேசத் தொடங்கியவள் உடனே உடைந்து அழத் தொடங்கினாள். செல்ல பொண்ணா வளர்த்தோம், எல்லா சலுகைகளும் கொடுத்தோம், ரொம்ப இன்டெலிஜென்ட், ஆனா இப்படியாகி போச்சே. துவண்டு போய் அவ கிடக்கிறதை பார்த்தா ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குங்க என்றாள். பொங்கி பொங்கி அழுதாள். ஆமா, என்ன செய்யறது, இந்த காலத்து குழந்தைகள் புரியாம நிறைய விஷயங்களை பரீட்சை பண்ணி பார்க்கறதுக்கு இறங்கிடுறாங்க. அது விபரீதத்துல முடியுது. நான் புரிஞ்சுக்கிறேன் தேவிகா, அதுக்காக நீ சொல்றதுக்கு என்னால ஒத்துக்கொள்ள முடியாது என்றான் தீர்மானமாக. தேவிகா முகம் வாடி நின்றாள். பாஸ்கருக்கு பாவமாகி போனது. ஹே, புரிஞ்சுக்கோ, உன்னை நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஏதோ ஃபில் இன் தி பிளாங்க்ஸ் மாதிரி உன்னோட இடத்துல வேற பொண்ணை இட்டு நிரப்ப முடியாது என்றான். அந்த கணத்தில் அவள் நெஞ்சிலும் நேசம் பொங்கி வழிந்தது. ஆனால் உருகிவிடக்கூடாது என்று முடிவெடுத்து கொண்டாள். ரண சிகிச்சை போல தான் நினைப்பதை செய்தே ஆக வேண்டும். பாஸ்கர், நான் ஏன் உங்களை நேசிக்க ஆரம்பிச்சேன்? நீங்க பெண்களை தனியாள்னு ஒத்துக்கிறீங்க, பெண்ணை மதிக்கிறீங்க, பெண்கள் ஒடுக்கப்படுறாங்கன்னு புரிஞ்சுக்கிறீங்க, பெண்களின் அறிவை பாராட்டுறீங்க, போற்றி வச்சுக்கிறீங்க. ஆனா என் சிஸ்டருக்கு பிரச்சனைன்னு ஒன்று ஏற்பட்டதற்கு பிறகு அவ வாழ்க்கை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. உங்களே மாதிரி ஒருத்தர் தான் அவளை மனதார ஏத்துக்குவாங்க. அன்னைக்கு என்ன சொன்னீங்க? இது ஒரு விபத்துன்னு. அந்த கோணத்துல எத்தனை பேர் பார்ப்பாங்க? தேவிகா, don't worry, N friends எத்தனையோ பேர் இருக்காங்க. விஷயத்தை சொல்லியே கல்யாணம் செய்யலாம். ஐயோ, அது மட்டும் வேண்டாம், இந்த விஷயம் வெளியே தெரியவே வேண்டாம் என்று அவள் கதறுவதை தன்னிரக்கத்துடன் பார்த்தான். ப்ளீஸ் என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கோ. ப்ளீஸ் பாஸ்கர், நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க மட்டும் இதுக்கு ஒத்துக்கலேனா? ம் ஒத்துக்கலேனா என்றான் ஒரு விதமான கோபம் நிறைந்த பார்வையுடன். நாம இதோட பிரிஞ்சிடலாம். பாஸ்கரின் முகம் இறுகியது. பிளாக்மெயில் பண்றியா? இல்ல, என் சிஸ்டருக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறப்ப நான் எப்படி கல்யாணத்தை பத்தி யோசிக்க முடியும்? அவளோட லைஃப்ல மட்டும் இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறப்ப நான் சந்தோஷமா இருக்க முடியுமா? ம் என்றான். சற்று நேரம் ஒன்றும் பேசவில்லை. அது சரி, இப்ப நீ சொல்ற ஏற்பாடு நடந்தா மட்டும் நீ சந்தோஷமா இருந்துருவியா?
நெஞ்சை தொட்டு சொல்லு. என்னை இழந்துட்டு உன்னால சந்தோஷமா இருந்துட முடியுமா? அவள் மறுபடியும் அழுதாள். கஷ்டம்தான், உங்களை இழக்கிற துக்கம் எனக்கு பெருசுதான். ஆனா பொறுப்பான கைகளில் என் தங்கையை கொடுத்துருக்கோம்னு எனக்கு சந்தோஷமா இருக்கும். இதை காட்டிலும் அது பரவாயில்லை என்றாள். தேவிகா, உன்னை நேசிச்ச ஒரே காரணத்துக்காக என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துற என்றான். ஆழ்ந்த பெருமூச்சு விட்டான். தேவிகா ஒன்றும் பேசவில்லை. எல்லையில்லாத துக்கம் மனதில் பொங்க தலையை குனிந்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அந்த கணத்தில் தன் தங்கைக்காக அவள் உருகுகிற உருக்கம் புரிந்தது. அவனும் உருகி போனான். தேவிகா என்று அவள் முகம் நிமிர்த்தினான். ஹே, நீ இவ்வளவு வேதனைப்படுறதை பார்க்கும்போது என் மனசே உடையிற மாதிரி இருக்கு, ப்ளீஸ் என்று முகம் தடவி கொடுத்தான். நீண்டதொரு பெருமூச்சு விட்டான். சரி, யோசிக்கிறேன் என்றான். தேவிகா முகம் மலர்ந்தது. ஒரே சமயத்தில் பாரம் ஏற்றச் செய்யவும் பாரம் இறங்க செய்யவும் முடியும் என்பதை எங்காவது பார்க்க முடியுமா? யோசிக்கிறேன் என்று பாஸ்கர் சொன்னாரே, அது அவளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்றால் அவனை தான் இழக்கப் போகிறோம் என்ற எண்ணமே மிகப்பெரிய சோகமாக அமைந்தது. வாடிய முகத்துடன் பாஸ்கர் தன்னை ஆழ்ந்து பார்ப்பதைக் கண்டு அவளுக்கும் கஷ்டமாக இருந்தது. மறுபடியும் சொன்னாள், பாஸ்கர், நீங்க ரொம்ப உயர்வானவர். அதனால தான் இந்த சூழ்நிலையில் என் தங்கையை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு நினைக்கிறேன். அப்பா கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம். நல்ல வேளையா நான் நம்ம விஷயத்தை இதுவரைக்கும் யாருக்கும் சொல்லலை என்றாள். பாஸ்கர் ஒன்றும் பேசவில்லை. அன்றைக்கு மட்டும் இல்லை, பாஸ்கர் அடுத்த இரண்டு நாட்களுக்கும் அதை பற்றி ஒன்றும் பேசவில்லை. தேவிகா தவித்து போனாள். அடுத்த நாள் தங்கையை பார்க்க வந்தவன் வெளியே செல்லும் போது அவளும் உடன் சென்றாள். பாஸ்கர் என்று அழைத்துவிட்டு அவனுடைய முகத்தை பார்த்தாள். தேவிகா, இது என்ன சுவிட்ச் போர்டும் போல மாறிக்கிற விஷயமா? மனசு. தேவிகா, கொஞ்சம் டைம் கொடு என்றான். அதற்கு மேல் பேச பயமாக இருந்தது. இரண்டு நாட்கள் கழிந்தது. அவனே இரவில் அழைத்தான். தேவிகா, உன் ப்ரப்போசலுக்கு சம்மதம் என்றான். தேவிகா கண்கள் கலங்க ரொம்ப thanks என்றாள். போனை வை, என்னை கடுப்பேத்தாதே என்றான். அடுத்த நாள் வந்த பாஸ்கர், தேவிகா, நான் ஊருக்கு போயிட்டு வர்றேன், ரெண்டு மூன்று நாள் கழிச்சு வர்றேன் என்றான். அப்ப நான் நான் அனுசா கிட்ட பேசட்டுமா என்றாள். ம் என்றான் எங்கோ பார்த்து கொண்டு. இங்க வந்து பார்த்து பழகினதுல உங்களுக்கு அவ மேல இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுங்கிற மாதிரி சொல்றேன், சொல்லட்டுமா என்றாள். என்னத்தையோ சொல். இல்ல, நீங்க அதை மாத்தி சொல்லக்கூடாதுல்ல. இதோ பார், நீ என்ன சொல்ல போறேங்கிறதை மட்டும் என்கிட்ட சொல்லிடு. ஆனா நானா போய் அனுசா கிட்ட உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டேன், புரியுதா என்றான் கடுகடுத்த குரலில். இப்படி கோவப்பட்டா எப்படி என்றாள் பாவமான குரலில். அவகிட்ட கோபம் காட்ட மாட்டேன், போதுமா? எல்லா கோபமும் உன் மேலதான் என்றான். அவள் இப்போது பெருமூச்சு விட்டாள். கோபப்படும் உரிமை உங்களுக்கு இல்லாம வேற யாருக்கு இருக்கு என்றாள். ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நீ சொல்ற மாதிரி எல்லாம் நடந்தா கோபப்படும் உரிமையும் எனக்கு இல்லாம போயிடும் என்றான். தெரியும் என்றாள். ஆமா ஆமா, நீ தான் எல்லாம் தெரிஞ்சவளாச்சே, எல்லாத்தையும் உன் இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கணும்னு நினைக்கிற. அந்த கோபம் கூட அவளுக்கு இதமாக இருந்தது.
ப்ளீஸ் பாஸ்கர் என்றாள் கெஞ்சலாக. சரி சொல்லு, உன்னோட அழகான திட்டத்தை எல்லாம் சொல்லு என்றான். தேவிகா திட்டத்துக்கு மேல் திட்டம் போட்டாள். நான் என்ன சொல்றேனா, உங்களை அடிக்கடி தனியா பேச விட்டுட்டு போறேன், கொஞ்சம் கலகலப்பா பேசுங்க. நீங்களா அவளை பிடிக்கும்னு எல்லாம் சொல்ல வேண்டாம், நானே ஒரு நாள் அவகிட்ட சொல்றேன். ம், எப்படி சொல்லுவ? வந்து வந்து மென்று விழுங்கினாள். ம் சொல்லு, எவ்வளவு திட்டம் போடுற, இதையும் சொல்லு என்றான். நான் நானே சொல்றேன், பாஸ்கருக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். உடனே உன் சிஸ்டர் ஆஹா அப்படியான்னு உடனே என்னை கல்யாணம் பண்ணிக்குவாளாக்கோ என்றான். ப்ளீஸ், நான் ஏற்கனவே மூட் அவுட்ல இருக்கேன், நீங்க நீங்க என்று அழுதாள். அவன் இளகி போனான். சரி சொல்லு, அவகிட்ட பழகிறது மட்டும் இயல்பாய் பழகுனீங்கன்னா போதும், மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அவகிட்ட மெது மெதுவாய் பேசி சரி செய்கிறேன் என்றாள். அதெல்லாம் நல்லா செய்வியே, என்னையே அழுதழுது கரைச்சவளாச்சே. சேர்ந்து வாழ்றதுக்கு தான் கரைஞ்சு அழுது சாதிச்சு எல்லாம் செய்வாங்க, ஆனா பிரியறதுக்காக அழுது சாதிக்கிறவங்களை இப்பதான் பார்க்கிறேன் என்றான். தேவிகா அவன் சொல்வதை கண்டுகொள்ளவில்லை. ம் உடனே don't make it very difficult for மீன்னு சொல்லு என்றான். அவள் மௌனமாக வாங்கி கொண்டாள். என்ன ரொம்ப கத்துறேனா, அவ்வளவு கோபம் என்றான். அவள் கலவரமாக பார்த்தாள். அவன் புரிந்து கொண்டது போல சொன்னான். சரி சரி, ரொம்ப கலவரமாக பார்க்காதே, உன் சிஸ்டர் கிட்ட கோபம் காட்ட மாட்டேன், ஆனா அத்தனை கோபத்தையும் உன்கிட்ட தான் காட்டுவேன் என்றான். தாங்கிக்குவேன் என்றாள். வேற வழி என்றான். தேவிகா பல்லை கடித்து கொண்டாள். மௌனமாக நின்றான். அவனே மீண்டும் தன்னை மீட்டு கொண்டான் போலும். மறுபடியும் ஒரு பெருமூச்சு விட்டு சொல்லு என்றான். சொன்னாள். கடைசியில் சரி முடிஞ்சுதா, கிளம்பலாமா என்றான். இல்ல, நீங்க முதல்ல போங்க, நான் பின்னால வர்றேன். இனிமே நாம ரெண்டு பேரும் ரொம்ப தனியா போக வர இருக்க வேண்டாம் என்றாள். தங்கள் சித்தம் எங்கள் பாக்கியம் இல்லை என்றான். வெடுக்கென்று முகம் திருப்பிக் கொண்டு நடந்தான். அவன் போகும் வரை பார்த்து சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அங்கே இருந்த பூங்காவில் இருந்த பெஞ்சில் அமர்ந்து குலுங்கி அழுதாள். மறைவாக ஒரு இடத்தில் நின்று பாஸ்கரன் மிகவும் வேதனையுடன் பார்த்து கொண்டிருப்பதை அவள் அறியவில்லை. தேவிகாவுக்கு ஏதோ ஒரு பக்கம் கழட்டி வைத்து விட்டது போல இருந்தது. முடிவு செய்து விட்டாள். இனி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. அனுசாவிடம் பேச வேண்டும். மெதுவாக நிலைமையின் தீவிரத்தை அவளுக்கு புரிய வைத்து இருவருக்கும் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதோடு விஷயம் காதும் காதும் வைத்தது போல் முடிந்துவிடும். அது ஒன்றுதான் குடும்பத்திற்கும் அனுசாவிற்கும் நல்லது. நேரம் பார்த்தாள். நள்ளிரவு பனிரெண்டு மணி. எழுந்து உறங்கிக் கொண்டிருந்த தங்கையின் முகம் பார்த்தாள். நிர்மலமாக இருந்தது. குழந்தையைப் போல் உறங்கிக் கொண்டிருந்தாள். என்றைக்காவது திருமணம் முடிந்து யாராவது ஒருவர் இவளிடம் என்ன இருந்தாலும் நீ அப்படி ஆனவதானே, இப்படி ஆனவதானே என்று கேட்டால் இவள் தாங்க மாட்டாள்.
ஐயையோ, கூடவே கூடாது. பாஸ்கரனை போன்ற மென்மையான அணுகுமுறை கொண்டவர்தான் இவளுக்கு ஏற்றவர். ஆனால் தனக்கும் பாஸ்கரனுக்கும் இடையே வளர்ந்த நட்பு எவ்வளவு அழகானது, கவிதை போன்றது. பழைய நினைவுகள் அலைமோதியது. ஒரு நாள், தேவிகா வர்றியா, வாசிப்போம் கவிதைன்னு ஒரு அமைப்பு, அதுல நிறைய கவிஞர்கள் வந்து கவிதை வாசிக்கிறாங்க. அவங்கவுங்க படைச்சதையும் படிப்போம், ரசிச்சதையும் படிப்போம். நானும் கவிதை வாசிக்க போறேன் என்றான். குழுவாக நான்கைந்து பேராக போனதால் அவளும் தயங்காமல் போனாள். கவிதை வாசிப்பு முடிந்து வரும் வழியில் ஒரு நல்ல ஹோட்டலுக்கு அழைத்து போனான். தேவிகா என்றான் குலைவான குரலில். சொல்லுங்க என்றாள் தேவிகா உற்சாகமாக. எனக்கு இன்னைக்கு பெரிய விஷயத்துல நிம்மதி என்றான். ஏன் என்றாள். இல்ல, நீ கவிதையை ரசிச்சு ரசிச்சு சிரிச்சியே அதனால என்றான்.
கவிதை போன்றது பழைய நினைவுகள் அலைமோதியது.
ஓ ஆமா, பொதுவாக கவிதைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரசனை வேணும், கவிதைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். நீ எங்கே இதையெல்லாம் ஒரு கேலி கூத்தா நினைப்பையோன்னு எனக்கு பயமா இருந்துச்சு என்றான். கேலி கூத்தா? ஏன்? பாஸ்கரன், கவிஞர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு வித்தியாசமான கோணத்துல பாக்குறாங்க, ரசிக்கிறாங்க. ஒவ்வொரு கவிதையும் கேட்கும் போது தானே ஆஹா இப்படியெல்லாம் கூட அணுகுமுறை இருக்கான்னு தெரிஞ்சுக்க முடியும். குட் என்றான். ஆனா அதுக்காக அது மேலும் வெறியா இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை என்றாள். அதுவும் உண்மைதான். ஆனா பாஸ்கர், ஏன் எல்லாரும் கவிஞர்கள்னா வித்தியாசமான மனிதர்கள்னு நினைக்கிறாங்க தெரியுமா? அவர்கள் ஒரு விதமான கனவுலகத்திலேயே இருக்காங்க. ஆனா நிதர்சனம் வேற அப்படின்னு எல்லோருக்கும் ஒரு கணிப்பு இருக்கு என்றாள். அதுவும் உண்மைதான். அது மட்டும் இல்ல தேவிகா, சில பேர் கவிதையை நெய்றாங்க, சில பேர் கவிதையை நோகடிக்கிறாங்க, சில பேர் கவிதையினாலே பொருட்களின் பட்டியல் மாதிரி பண்றாங்க என்றான். பாஸ்கரன் அன்று வீட்டில் இறக்கிவிடும் போது சொன்னான், தேவிகா, நம்மோட லைஃப் நல்லாதான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்று. இப்போது தேவிகாவுக்கு தோன்றியது, தனக்கும் பாஸ்கரனுக்கும் ரசனை ஒத்துப்போனது. ஆனால் அனுசாவின் ரசனை முற்றிலும் வேறானது. அனுசாவுக்கு கவிதையே பிடிக்காது. போக்கா, பொழப்பு கெட்டவங்க வேலை, வெறும் கற்பனைகள், வாழ்க்கைக்கு உதவாது என்பாள். பாஸ்கரனை நினைத்தால் அந்த வகையில் பாவமாக இருந்தது. கண்டிப்பாக அனுசாவுக்கும் அவனுக்கும் இந்த வகையில் பிரச்சனைகள் வரும். பாஸ்கரன் தன் மீது வைத்த காதலுக்காக ரொம்பவும் அதிகமான விலை கேட்கிறோமோ என்று தோன்றியது. சொல்லப்போனால் விலை கேட்கவில்லை, விலை கொடுக்கிறோம் என்று தோன்றியது. எப்போது உறங்கினாள் என்றே தெரியவில்லை. உறக்கத்தில் மீண்டும் பழைய நினைவுகள். ஒரு டைரியை எடுத்து வைத்துக்கொண்டு அதில் தினம் பத்து தடவை ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது போல் தேவிகா பாஸ்கரன் என்று எழுதுவாள். ஒரு நாள் டைரியை வைத்துவிட்டு உள்ளே போனாள். திரும்பி வரும்போது பாஸ்கரன் எதிரிலே அமர்ந்திருந்தான். டைரியை காணவில்லை. ஆனால் அவன் கண்களில் குறும்பு மின்னியது. இங்கே இங்கே டைரி ஒன்று இருந்ததே என்றாள் முகம் சிவக்க. நான் பார்க்கலையே என்று சாதித்தான் பாஸ்கரன். முகமெல்லாம் குப்பென்று வேர்க்க எழுந்து அமர்ந்தாள் தேவிகா. ஞாபகமாக அந்த டைரியை கேட்டு வாங்கிவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். மீண்டும் படுத்து கொண்டாள். உறக்கம் சுத்தமாக கலைந்து போனது. படுத்து புரண்டு கொண்டே இருந்தாள்.
எப்படி தங்கையிடம் ஆரம்பிப்பது என்று விதவிதமாக யோசித்து பார்த்தாள். மெல்ல மெல்ல கரைக்க வேண்டும். அடுத்த நாள் பாஸ்கரனை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களையெல்லாம் நகைச்சுவையுடன் சொன்னாள். தங்கை ரசித்து சிரிப்பது இதமாக இருந்தது. அன்றைக்கு பாஸ்கரன் வந்தபோது சகோதரிகள் இருவருமாக அவனை கலாட்டா செய்தார்கள். அவர்களின் கேலி கிண்டலை எல்லாம் அவன் இயல்பாக எடுத்துக்கொண்டு சிரிப்பது அனுசாவுக்கும் பிடித்தது. அவளும் பாஸ்கரனிடம் கலகலப்பாக பேச ஆரம்பித்திருந்தாள். பாஸ்கரன் அன்றைக்கு விடைபெறும் போது தேவிகா உடன் வராமல் தங்கையின் படுக்கைக்கு அருகிலிருந்தே வழி அனுப்பினாள். பாஸ்கர் நகரும்போது அனுசா அக்காவிடம் இன்ட்ரெஸ்டிங் பர்சனாலிட்டி இல்ல என்று கேட்டது காதில் விழுந்தது பாஸ்கரனுக்கு. ஈயத்தை காய்ச்சி காதில் ஊற்றினது போல் முகம் சுளித்து கொண்டான். ஆனால் திரும்பி பார்க்கவில்லை. தங்கைக்கும் அவனை பிடிக்கிறது என்ற செய்தி தேவிகாவின் மனதில் ஒரு வலியோடு இறங்கியது என்றால் சற்று நேரத்தில் பாஸ்கரன் போனில் கேட்ட கேள்வி அதிக வலியை ஏற்படுத்தியது. சார் வணக்கம். சொல்லுங்க பாஸ்கரன். சார், அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வில்லிங்கா இல்லை. அப்படிங்களா? ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கல்பிரிட்டை அப்படியே விடக்கூடாது. யார் என்னன்னு தெரிஞ்சு ஒரு மிரட்டு மிரட்டி வைக்கணும் இல்லையா? ஆமாம் சார், நானும் அதே தான் feel பண்ணுறேன். அட்லீஸ்ட் நம்மக்கிட்ட எவிடன்ஸ் இருக்கிறது தெரிஞ்சா மேற்கொண்டு இப்படி நடக்காமையாவது இருப்பாங்க இல்லை? That's right sir. நான் எந்த விதத்தில் ஒத்துழைக்கணும்னு சொல்லுங்க, செய்கிறேன். ஆமாம், எப்படியும் உங்கள் ஒத்துழைப்பு வேணும். அந்த பொண்ணு அனுசா கிட்ட பேச முடியுமா? சார், அந்த பொண்ணு கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப் ஆயிருக்கா. அதை காட்டிலும் அந்த பொண்ணோட சிஸ்டர் ரொம்ப அப்செட். இந்த பிரச்சனை ஒரு வகையில் என் லைஃபையே பாதிக்கும் போல இருக்கு. ஓ, அது எப்படி? சொன்னான். எப்படிப்பட்ட நிலைமையில் தேவிகா தன்னிடம் உறுதிமொழி வாங்கியுள்ளாள் என்பதை சொன்னான். ம் என்று உள்வாங்கிக் கொண்டார். மேலும் சற்று நேரம் பேசினார். பிறகு சொன்னார், சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல கல்பிரிட்டை கண்டுபிடிப்போம். சரிங்க சார். சரி, எப்படியும் உங்ககிட்ட மனசு விட்டு பேசுவாங்க இல்லை, அப்போ கொஞ்சம் விவரங்கள் சேகரித்து கொடுங்க. ஓகே சார், இந்த அளவுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுல ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் யாரு? மந்திரியோட சொந்தக்காரர், கவிஞர் இல்லையா என்றார் அசிஸ்டன்ட் கமிஷனர். பாஸ்கரன் சிந்தனையுடன் போனை வைத்தான். சொன்னா கேளு தேவிகா, படிப்பை பாதியில விட்டுட்டு வந்தா தான் எல்லோருக்கும் சந்தேகம் வரும், குறிப்பா உங்க அப்பாவுக்கு. அனுசா காலேஜ் போகட்டும், இந்த வருஷம் படிப்பை முடிக்கட்டும். அந்த அந்த நாய்க யாராவது பிரச்சனை செய்வாங்க. பாரு தேவிகா, அவ எனக்கு ஒய்ஃப் ஆக போறா. அவளை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். நெஞ்சில் சாட்டையடி போல் எனக்கு ஒய்ஃப் என்ற வார்த்தைகள் தைத்தாலும் விழுங்கிக் கொண்டாள் தேவிகா. பரவாயில்லை, தான் சொன்ன வார்த்தைக்காக எவ்வளவு உண்மையாக இருக்கிறாரே என்று எண்ணிக்கொண்டாள். கசப்பாக புன்னகைத்து கொண்டாள். அந்த புன்னகையை கவனித்துக் கொள்கிறான் போலதான் தெரிந்தது. அதற்குள் அனுசாவே அங்கே வந்தாள். என்ன டிஸ்கஷன் நடக்குது இங்கே என்றாள். ம், அக்காவையும் தங்கையையும் ஒரே மேடையில கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு சம்மதம் கேட்கிறேன் என்றான் பாஸ்கரன் சிரிக்காமல்.
அதற்கு ஏதோ ஒரு பெரிய ஜோக்கை கண்டவள் போல் அனுசா குரல் எடுத்து சிரிப்பதை ஒருவித எரிச்சலுடன் பார்த்தாள். ரியலி ரொம்ப நல்லா இருக்குமே என்றாள். ஹே, அவர் தான் அறிவில்லாம பேசுறாருன்னா நீ என்னடி என்று அதட்டினாள் தேவிகா. அவரை எப்படி நீ அறிவில்லாதவர்னு சொல்லலாம் என்று அனுசா கேட்கவும் ஒரு நிமிஷம் திகைத்த தேவிகா பாஸ்கரனிடம் சாரி என்றாள். பரவாயில்ல, நான் உலகத்திலேயே பெரிய என்று நிறுத்தவும் மற்ற இருவரும் திகைத்து போய் பார்க்க அவன் சிரித்து கொண்டே மறுபடியும் இழுத்து சொன்னான், பெரிய அதிர்ஷ்டசாலியாச்சே என்று அவன் சொல்லும்போது லேசான ஒரு கோபம் தொனிப்பது தெரிந்தது. தேவிகா அதை கவனிக்காதவள் போல் தங்கையிடம் கேட்டாள். நீ என்னடி சொல்ற என்றாள் தேவிகா. ரெண்டே மாதம்தான் கோர்ஸ், இந்த பிரச்சனை ஒரு புறம் இருக்கட்டும், நான் என் படிப்பை முடிச்சுக்கிறேன் என்றாள். தேவிகா யோசித்தாள். என்னக்கா யோசிக்கிற? யோசிக்கலடி, நீ அங்கே இருக்கும்போது மறுபடியும் ஏதாவது தொல்லை தந்தாங்கன்னா என்றாள். நான் ஒரு சொல்யூஷன் சொல்றேன், கேட்குறீங்களா என்றான் பாஸ்கரன். சொல்லுங்க என்றார்கள் இருவரும் கோரசாக. சென்னையில் எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு, அதில் தங்கிக்க. தேவிகா நீயும் வேணா கூட போய் தங்கு. அப்பா அப்பா அனுசாவுக்கு இன்னும் உடம்பு முழுசா சரியாகல, இன்னும் ரெண்டு மாசத்துல பரீட்சை வேற வருது, நான் போய் கூட இருந்து கொஞ்சம் நல்லபடியா சமைச்சு போட்டு கவனிக்கிறேன்னு சொல்லு என்றான். தேவிகாவுக்கும் அந்த யோசனை சரி என்றே தோன்றியது. என்னோட கார் ஒன்று தர்றேன் என்றான் பாஸ்கரன். நீங்க வந்தா தங்குறதுக்கு என்று இழுத்தாள் தேவிகா. அதே அப்பார்ட்மெண்ட்ல சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் ஒன்று எனக்கு இருக்கு. இந்த அப்பார்ட்மெண்ட் டபுள் பெட்ரூம். இதைத்தான் வாடகைக்கு விட்டுருந்துச்சு. இப்போ டெனன்ட்ஸ் காலி பண்ணுறாங்க, நீங்கள் போய் தங்கிக்கங்க. அது மட்டும் இல்லை, அனுசாவோட காலேஜ் அங்கிருந்து ரொம்ப பக்கமும் கூட. அது மட்டும் இல்லாமல் அந்த அப்பார்ட்மெண்ட் ப்ரமோட்டர் முதற்கொண்டு எல்லோரையும் தெரியும், நல்லா கவனிச்சுக்குவாங்க என்றான். தன் தங்கைக்காக அவன் இவ்வளவு தூரம் யோசிப்பது அவளுக்கு மகிழ்ச்சியாகவே இருந்தது. ஓரிரு நிமிடங்கள் மௌனம் காத்தாள். பிறகு இருவரையும் பார்த்து வாஞ்சையாக புன்னகைத்தாள். அந்த புன்னகையை பாஸ்கரன் ஒரு நிமிடம் தன்னை மறந்து பார்ப்பதையும் பிறகு ஏதோ நினைவு வந்தவன் போல முகம் திருப்பிக் கொள்வதையும் அனுசா இருவருடைய முகங்களையும் மாறி மாறி பார்ப்பதையும் தேவிகா புரிந்து கொள்ளவில்லை. ஆமாங்க பாஸ்கரன், படிப்பு ஏன் வீணா கெடணும், சிக்கன் குனியா ஃபீவருங்கிற காரணத்தையே அப்பா கிட்ட மெயின்டைன் பண்ணிக்கலாம் என்றாள். அதற்கு பிறகு எல்லாமே வேகமாக நடந்தது. இப்போதெல்லாம் அனுசா அவளிடம் எதுவும் கேட்பதில்லை. நேரடியாக பாஸ்கரனிடம்தான் கேட்பாள். பாஸ்கர், என்னைக்கு ஊருக்கு போக போறீங்க என்றாள் முதல் நாள். ஏன் என்னை பேக் பண்ணி அனுப்புறதுல இவ்வளவு தீவிரமா இருக்க? ஐயோ இல்லை இல்லை, அப்படி கேட்கல. எனக்கு முக்கியமான புத்தகங்கள் ரெண்டு மூணு வாங்க வேண்டியிருக்கு, கொஞ்சம் கூட வர முடியுமா என்றாள் அனுசா.
ஒய் not என்றான். புறப்பட்டார்கள். தன்னிடம் ஆலோசனையோ அனுமதியோ தங்கை கேட்கவில்லை என்பதை தேவிகா கவனித்து கொண்டாள். ஆனால் தடையேதும் சொல்லவில்லை. அவள் உடை மாற்றிக் கொண்டு வரும் வரை முன்னறையில் காத்திருந்த பாஸ்கரன் தன்னிடம் பேசுவதை தவிர்ப்பதற்காகவே பால்கனியில் போய் நின்று கொண்டானோ என்று தோன்றியது. மனமும் முகமும் வாடியது. சமையலறைக்குள் புகுந்து ஏதோ கழுவுகிறது போல் நின்று கொண்டாள். அக்கா கிளம்புறோம் என்று குரல் கொடுத்தாள் அனுசா. சரிடி என்று வெளியே வந்தாள். வரேன் தேவிகா என்று அவனும் ஒப்புக்கு சொல்லிவிட்டு போவது புரிந்தது. அவளையும் மீறி பால்கனியின் ஒரு ஓரமாக நின்று கவனித்தாள். கலகலவென்று சிரித்துக்கொண்டே நகர்ந்தார்கள். தன் வாழ்வில் ஒரு அசம்பாவிதம் நடந்துவிட்டது என்பதையே மறந்துவிட்டவள் போல் அனுசா நடமாடுவதையும் அது பற்றி கவலைப்படாதவனாக பாஸ்கரன் நடந்து கொள்வதையும் பார்க்கும்போது ஒரு வகையில் வெற்றி பெற்றவளாகவே உணர்ந்தாள். அதே வேகத்தில் தனக்கும் பாஸ்கரனுக்கும் இருந்த நட்பையே மறந்துவிட்டவன் போல் பாஸ்கரன் நடந்து கொள்வதும் அவளுக்கு வேதனையாக இருந்தது. பழைய நினைவுகள் எல்லாம் படையெடுத்து வந்தன. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.